குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பாண்டி பஜாரிலே திறந்த வாகனத்திலே கூட்டி சென்றார்கள். அங்க ஒரு பாஜக காரன் கோஷம் எழுப்பினான், ஆப்கி பார். நம்முடைய மக்கள் என்ன சொல்ல வேண்டும்? 400 பார் என்று சொல்ல வேண்டும், 400. ஆனால் அங்கே பக்கத்தில் நிறைய ஐஸ்கிரீம் கடை இருந்தது. அவன் சாக்கோ பார் என்று சொன்னான். செருப்பை வீசுவது அவமரியாதை, செருப்பை வீசுவது ஆட்சேபகரம் என்பதை நான் ஒற்றுக்கொள்ள மாட்டேன். ஏனென்றால் செருப்பை குறைத்து மதிப்பிடுபவர்கள் உயர் ஜாதிக்காரர்கள். பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் எந்த பதவியில் இருந்தாலும் நாங்கள் மதிக்க மாட்டோம். போனா போது என்று அங்கு ஆபரணமாக வைத்திருக்கிறோம், அதோடு நீங்கள் பதவி வைத்து என்று சொல்லக்கூடிய போக்கை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய ஒரு விளைவுதான் இன்றைக்கு கவாய் அவர்களை அவமரியாதை செய்தார்கள். அவர் பின்னால் போய் சொல்லலாம் ஆண்டவன் கட்டளையின். அது எந்த ஆண்டவன் என்று நமக்கு தெரிய வேண்டும். எந்த ஆண்டவன் அவருக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள், அப்படி எரிய வேண்டும். சனாதனம் இந்த பேச்செல்லாம் பின்னால் பேத்துக் கொள்ளலாம். ஆனால் உண்மையிலேயே உச்ச நீதிமன்றத்தை மிரட்டி வைக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். பட்டியலின மக்கள் அதிகாரத்துக்கு வரக்கூடாது. அதிகாரத்துக்கு வந்தால் அந்த மக்களுக்காக ஆதரவாக செயல்படுவார்கள் என்ற அச்சம் அவர்களுக்கு இருக்கிறது. அதைத்தான் அவர்கள் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். அதைத்தான் நாம் இப்பொழுதும் பார்க்கிறோம். நாம் அடிப்படையான காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு பிரச்சனை இல்லை. அவரை கைது செய்து அந்த ராகேஷ் கிஷோரை கைது செய்து ஜெயில போட்டா பிரச்சனை தீராது. இது ஒரு கருத்தியல் ரீதியான போராட்டம். இன்றைக்கு நீதித்துறை காவிமயமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு நீதிபதிகள் இருந்த இடத்தில் இன்றைக்கு 7-8 நீதிபதிகள் இருக்கிறார். எச்ச இலையில் பட்டியலின மக்கள் உருவது அடிப்படை உரிமை என்று தீர்ப்பு எழுதுகிறார்.
ட்ரவென்ச்சர் எலன்சா சம்மர் லைஃப் சரியான வைப் அட் மதுரவாயில்.
நம்முடைய எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எந்த கூட்டத்துக்கு போனாலும் ஒரு அசம புத்தகத்தை காட்டுவார்கள். ஒரு சிவப்பு புத்தகம், ஒரு ரெட் புக். இந்த புத்தகத்தை காட்டி ஒவ்வொரு மேடையிலும் அவர் சொல்கிறார், இதுதான் இந்திய மக்களுடைய DNA என்று சொல்கிறார். இந்த பிரச்சார அரசு சட்டம் தான் இன்னைக்கு மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சாரம் என்று அவர் சொல்லும் பொழுது இந்த புத்தகம் லக்னோவில் இருக்கக்கூடிய புக் கம்பெனி என்ற புத்தக கம்பெனி கடந்த மாதம் அவருடைய பத்திரிகையில் போட்டிருக்கிறார்கள். இந்த புத்தகம் 1.5 லட்சம் பிரதிகள் வித்திருக்கிறதாக போட்டிருக்கிறார். சாதாரண விலை இல்லை, 800 ரூபாய் விலை. 1.5 லட்சம் பேர் வாங்கியவர்கள் எல்லாம் வக்கீல்கள் அல்ல, வாங்கியவர்கள் எல்லாம் நீதிபதிகள் அல்ல, சாதாரண மக்களும் இன்றைக்கு இந்த சட்டத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற முறையில், இந்த புரிந்து வேண்டும் என்ற முறையில் இந்த புத்தகம் விற்கிறது. அந்த கம்பெனி விற்கிறார்கள். இதே மாதிரி சிவப்பு அட்டை பின்னால் கருப்பு பார்டர் போட்டு பங்காளியில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி, ரூபா அண்ட் கம்பெனி.
போட்டாங்க. எது விற்குதோ கடைக்காரன் அதே மாதிரியே போடுவான். போன வாரம் டெல்லி உயர்நீதிமன்றம் ரூபா கம்பெனிக்கு தடை செய்து விட்டார்கள். இந்த சிவப்பு கலர் கருப்பு பார்டர் ஈஸ்டர்ன் கம்பெனி தான் போட வேண்டும், நீங்கள் போடக்கூடாது என்று தடை செய்து விட்டார்கள். இப்படி ஒரு பக்கம் வியாபார உத்தியிலே இந்த புத்தகம் விற்கும் பொழுது நமக்கு ஒன்று கிடைக்கிறது. சாதாரண மக்களுக்கு இந்த அரசு சட்டம் தெரியுமா? வக்கீல்களும் நீதிபதிகளும் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை சாதாரண மக்களுக்கு புரியுமா என்று நீங்கள் சொன்னால் நிச்சயமாக புரியும். இன்றைக்கு கூட கேரள அரசாங்கம் இந்த புத்தகத்துடைய முதல் பக்கத்தில் முகப்புரையை அச்சிட்டு பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்கிறார்கள். பள்ளி மாணவர்களும் அரசியல் சட்டத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும்? அப்பொழுது அந்த நாடு ஒழுங்காக நடக்கிறதா, சட்டப்படி நடக்கிறதா, சட்ட விதிகளின்படி நடக்கிறதா என்று மக்கள் பார்ப்பார்கள். சில பேர் சொல்வார்கள் மக்களுக்கு இதெல்லாம் புரியாது என்று. கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே மோடி ஷா கும்பல் நாங்கள் 400 ஓட்டு வாங்குவோம் என்று சொன்னார்கள். 400 சீட்டை பிடிப்போம் என்று சொன்னார்கள். நாடாளுமன்றத்தில் 576 சீட்டுகள் தான் இருக்கிறது. 400 என்று சொன்னால் அறுதி பெரும்பான்மை. எந்த சட்டத்தையும் மாற்றலாம், அரசமைப்பு சட்டத்தை மாற்றலாம். மக்கள் 40 நமதே. அவர்கள் அங்கே இந்தியிலே சொன்னார்கள் 420 என்று, 400 பார், ஆப்கி பார் 400 பார் என்று சொன்னார்கள். இடம் தப்பான இடம். மோடி 8 முறை தமிழ்நாட்டுக்கு வந்தார்கள். பாண்டி பஜாரிலே திறந்த வாகனத்திலே கூட்டி சென்றார்கள். அங்க ஒரு பாஜக காரன் கோஷம் எழுப்பினான். அவங்க எல்லாம் இந்தியில தான் இப்ப பேசுவாங்க. தமிழனா இருந்தாலும் இந்தியில் தான் கோஷம் போடணும், இந்தி தான் அவர்கள் மொழி. அப்ப ஒருத்தர் சொன்னான் ஆப்கி பார், நம்முடைய மக்கள் என்ன சொல்ல வேண்டும்? 400 பார் என்று சொல்ல வேண்டும், 400. ஆனால் அங்கே பக்கத்துல நிறைய ஐஸ்கிரீம் கடை இருந்தது. அவன் சாக்கோ பார் என்று சொன்னான். 15 நிமிடம் வீடியோல பார்க்கலாம். இவன் ஆப்கி பார்ங்கிறான், அவன் சாக்கோ பார்ன்னு கேட்டுட்டான். கடைசியில் தமிழ்நாடு மக்கள் சாக்கோ பார் தான் கொடுத்தாங்க. 240 சீட்டு தாண்டவில்லை. நான் இன்றைக்கும் சொல்கிறேன், சாதாரண மக்களுக்கு அரசியல் சட்டம் தெரியும். உன்னை பதவியில் வைத்தாலும் நீ சட்டத்தை மாற்ற முடியாது, உனக்கு பெரும்பான்மை கிடையாது. சந்திரபாபு நாயுடும் கிஷோர் சேர்ந்துதான் நீ அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். எவ்வளவு நாள் இந்த ஓடும் என்பதை பார்த்துக் கொள்ள வேண்டும். அதனால் தான் சொல்கிறேன், நம்முடைய அரசியல் சட்டத்தை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார். அதனால் தான் அவருக்கு தனிப்பெரும்பான்மை கிடையாது. ஒரு மைனாரிட்டி அரசாங்கம், மைனாரிட்டி அரசாங்கமாக இருக்கிறோம், ஆனாலும் நாங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் செய்வோம் என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு தலைமை நீதிபதியுடைய நீதிமன்றத்தில் அவர் மீது ஒரு பொருள் வீசப்பட்டது. லைவ்லா என்று வலைத்தள இதழ் ஒன்று இருக்கிறது, லைவ்லா. அந்த இதழில் ஒவ்வொரு செய்தியிலும் ஒரு பொருள் வீசப்பட்டது, ஒரு பொருள் வீசப்பட்டது. அது என்ன பொருள்யா? ஏன் செருப்புன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க?
நான் சொல்கிறேன், செருப்பை வீசினால் அது மரியாதை குறைவு அல்ல. செருப்பு என்பது ஒரு குறியீடு. செருப்பை நம்ம அடையாளம் காட்டுகிறார்கள். இந்த நாட்டிலே செருப்பை வைத்து 14 ஆண்டுகள் பரதன் ஆண்டான் என்று ராமாயணத்தை எழுதி வைத்திருக்கிறார். பெரியார் மணிகளால் ஒரு செருப்பு வீசினார்கள். ஒரே ஒரு செருப்பு வந்து விழுந்தது. உங்களுக்கெல்லாம் தெரியும் பெரியார் எப்படி கஞ்சர் என்று. அந்த செருப்பை எடுத்து பார்த்தார். அப்பா அது இன்னொரு செருப்பையும் போட்டு நான் போட்டுன்னு போறேன்னு சொன்னார். செருப்பை வீசுவது அவமரியாதை, செருப்பை வீசுவது ஆட்சேபகரம் என்பதை நான் ஒற்றுக்கொள்ள மாட்டேன். ஏனென்றால் செருப்பை குறைத்து மதிப்பிடுபவர்கள் உயர் ஜாதிக்காரர்கள். நாம் செருப்பை தைப்போம், செருப்பை போட்டுக்கொள்வோம், செருப்பை வைத்து என்னவானாலும் செய்வோம். செருப்பு வீசுவது முக்கியமல்ல. அதையும் தாண்டி இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அதைத்தான் எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னார்கள். நான் இன்னும் சிறிய விரிவாக பேசுகிறேன். இந்த தலைமை நீதிபதி இந்திய அரசமைப்பு சட்டத்தில் மூன்றாவது அந்தஸ்து பெற்றவர். குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், மூன்றாவது தலைமை நீதிபதி. இந்தியாவுடைய அரசு சட்டத்தில் அவர்தான் அந்தஸ்து. இந்த அந்தஸ்து ஒன்றிய அரசுக்கு தெரியாதா? நம்முடைய தலைமை நீதிபதி BR Gavai, நம்முடைய ஹரிபரந்தாமன் சொன்னார்கள், பம்பாயிலே வந்தார்கள். இந்தியாவுடைய மூன்றாவது அந்தஸ்து பெற்றவர், அங்க இருக்கக்கூடிய தலைமைச் செயலாளர், அங்க இருக்கக்கூடிய காவல்துறை ஆணையர் எல்லாம் விமான நிலையத்துக்கு வரணும். அவர் இறங்கி பார்த்தா யாரையுமே காணும். அவர் விளையாட்டுக்கு சொன்னார், எங்க அவங்க எல்லாம் காணா போயிட்டாங்க, வரவே இல்லை. அப்படி சொல்லும் பொழுது பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் எந்த பதவியில் இருந்தாலும் நாங்கள் மதிக்க மாட்டோம், போனா போது என்று அங்கு ஆபரணமாக வைத்திருக்கிறோம், அதோடு நீங்கள் பதவி வைத்து என்று சொல்லக்கூடிய போக்கை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய ஒரு விளைவுதான் இன்றைக்கு கவாய் அவர்களை அவமரியாதை செய்தார்கள். அந்த அவமரியாதையுடைய தொடர்ச்சியாகத்தான் ஒரு பொருளை வீசினார். ஒரு பொருள் இல்ல, மிரட்டக்கூடிய செயல். அதைத்தான் எனக்கு முன்னாலும் சொன்னார்கள். உச்ச நீதிமன்றம் சுதந்திரமாக முடிவெடுக்க வேண்டும் என்றால் தலைமை நீதிபதிக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறது. தலைமை நீதிபதியும் எல்லா அமர்விலும் ஒருவர் தான். ஆனால் எந்த வழக்கை யார் விசாரிக்க வேண்டும்? மாஸ்டர் ஆஃப் ரோல் என்று சொல்வார்கள், அல்லது பட்டியல் மாஸ்டர் என்று வைத்துக் கொள்ளலாம். இந்த வழக்கை இவர் விசாரிப்பார். அப்போ எல்லாரை விட ஒரு அதிகமான ஒரு அதிகாரம் படைத்தவர், அதை கையில் வைத்துக் கொள்ள வேண்டும். கையில் வைத்துக் கொள்ள முடிந்தால் மிரட்ட வேண்டும், மிரட்டினால் பணிவார்கள் என்ற முறையில் தான் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கிறது. இந்த சம்பவம் நடந்த பிறகு இந்தியாவே கொதித்திருக்க வேண்டும். திருமா மட்டுமல்ல, இந்தியா கொதித்திருக்க வேண்டும் என்றால் தலைமை நீதிபதி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடத்தி கொண்டிருக்கும் போது ஒருவர் தூக்கி அடிக்கிறார். அப்ப எவ்வளவு தைரியம் இருக்க முடியும்?
அவர் பின்னால் போய் சொல்லலாம் ஆண்டவன் கட்டளையின். அது எந்த ஆண்டவன் என்று நமக்கு தெரிய வேண்டும். எந்த ஆண்டவன் அவருக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள் அப்படி எரிய வேண்டும். சனாதனம் இந்த பேச்செல்லாம் பின்னால் பேத்துக் கொள்ளலாம். ஆனால் உண்மையிலேயே உச்ச நீதிமன்றத்தை மிரட்டி வைக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். அந்த மிரட்டல் ஏன் பட்டியலினத்தை சேர்ந்த நீதிபதிகள் மீது மட்டும் இருக்கிறது? ஏன் அவர்கள் மட்டும் அவமதியை செய்கிறார்கள்? ஏன் அவர்கள் மேல் ஆட்சேபமான நடவடிக்கை என்று நீங்கள் பின்னால் இருக்கக்கூடிய வரலாற்றை திருப்பி பார்க்க வேண்டும். முதன் முறையாக உச்ச நீதிமன்றத்தில் பட்டியலினத்தை சேர்ந்த நீதிபதி தமிழ்நாட்டிலிருந்து நியமிக்கப்பட்டார். நீதிபதி ஏ வரதராஜன் முன்சீஃபாக மாறி, சப்ஜட்ஜாக மாறி, மாவட்ட நீதிபதியாக மாறி, உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து அவருக்கு பதவி உயர்வு கொடுக்கிறது. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பிரச்சனையிலும் பட்டியலின மக்களுக்கு அதிகாரம் கொடுக்கக்கூடாது என்ற முறையில் தான் ஒன்றிய அரசு, அது இதுக்கு முந்தைய அரசாக இருக்கலாம், இப்பொழுது இருக்கக்கூடிய அரசாக இருக்கலாம், ஆனால் பார்வை ஒன்றுதான், செயல் ஒன்றுதான். அதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆட்சேபிக்கிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் பட்டியலின மக்கள் அதிகாரத்துக்கு வரக்கூடாது. அதிகாரத்துக்கு வந்தால் அந்த மக்களுக்காக ஆதரவாக செயல்படுவார்கள் என்ற அச்சம் அவர்களுக்கு இருக்கிறது. அதைத்தான் அவர்கள் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். அதைத்தான் நாம் இப்பொழுதும் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் நாம் அரசு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும், இந்த நீதித்துறையை பாதுகாக்க வேண்டும். இப்பொழுது ஒரு நீதிபதி அவர் மீது ஒரு ஆட்சேபமான சம்பவம் நடக்கிறது சொன்னால் நம்முடைய வழக்கறிஞர் சங்கம் எல்லாம் என்ன பண்ணாங்க? அது என்ன திருமாவளவனுடைய ஒரே வேலை தானா? வழக்கறிஞர்களுக்கு அக்கறை இல்லையா? சின்ன சின்ன காரியத்திற்கு தொட்டதற்கெல்லாம் வேலை நிறுத்தம் செய்யக்கூடிய நமது வழக்கறிஞர்கள் இந்த ஒரு விஷயத்தில் மௌனம் சாதிக்கிறார். ஆனால் திருமா மீது குற்றம் சாட்டுவதற்கு மட்டும் தீர்மானம் போடுகிறார். அப்பொழுது என்ன நாம் உணர்கிறோம் என்றால், இந்த பிரச்சனை வெறும் தனிநபர்களுக்காக அல்லது இரண்டு நபருக்கு உள்ள பிரச்சனை அல்ல, இது தத்துவார்த்த ரீதியான பிரச்சனை. நாம் அடிப்படையான காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு பிரச்சனை இல்லை. அவரை கைது செய்து, அந்த ராகேஷ் கிஷோரை கைது செய்து ஜெயில போட்டா பிரச்சனை தீராது. இது ஒரு கருத்தியல் ரீதியான போராட்டம். இன்றைக்கு திருமாவளவன் மீது ஏன் எல்லாரும் வரிஞ்சு கட்டின்னு அவர் மேல் வழக்கு போடு என்று சொல்கிறார்? அப்படி என்ன பிரச்சனை? இந்த தலைமை நீதிபதி தாக்குதலை ஒரு இயக்கமாக நடத்தியவர் தோழர் திருமாவளவன். வேற யாரு? ஏன் இருக்கக்கூடிய எல்லா பார் அசோசியேஷன், பார் கவுன்சில் எல்லாம் எங்கே போனார்கள்? ஏன் அவர்கள் போராட்டம் செய்யவில்லை? ஏன் வேலை நிறுத்தம் செய்யவில்லை? அவர்களுக்கு அது அக்கறை இல்லை. இன்னும் கேட்டால் இன்றைக்கு பல சமூக வலைத்தளத்தில் நியாயப்படுத்தக்கூடிய பதிவுகளை எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இது நியாயம். அதனால் தான் சொல்கிறேன், அவன் என்றைக்கு நியாயம் என்று சொல்கிறானோ நாம் அநியாயம் என்று சொல்லி நாம் இறங்கி போராட வேண்டும். இந்த போராட்டம் ரெண்டு தனிநபருக்கு உள்ள போராட்டம் அல்ல, பழமைவாதத்திற்கும் மனுவாதிகளுக்கும் எதிர்த்த சமநீதிக்கான போராட்டம் என்று நாம் பார்க்கிறோம்.
அது சமநீதிக்கான போராட்டத்தில் சமநீதியை ஆதரிப்பவர்களை அவர் உள்ளே வைக்க மாட்டார்கள், வெளியே வைக்க மாட்டார்கள், உயர்ந்த பதவியிலே வைக்க மாட்டார்கள். இன்றைக்கு கூட நம்முடைய தலைமை நீதிபதி அடுத்த மாசம் 22ஆம் தேதி அவர் ஓய்வடைகிறார். அவர் சொன்னது மாதிரி அடுத்த நீதிபதி வருவார். அவர் எப்படின்னு அவரே சொன்னார், அவர் 2 வருஷம் இருப்பார், இவங்கெல்லாம் 6 மாசம் தான் இருப்பாங்க. அதில் கணக்கெடுத்து செய்கிறார்கள், திட்டமிட்டு செய்கிறார்கள். நீங்கள் பதவியிலே அனுபவம் இருந்தாலும் மூத்த நீதிபதியாக இருந்தாலும் உங்களுக்கு பதவியே கிடைக்காது. பதவி உதவி கிடைச்சாலும் 1 மாசம், 2 மாசம், 6 மாசம், அதோட நீங்க போக வேண்டியதுதான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த பிரச்சனையை நாம் அணுக வேண்டும் என்றால் நம்முடைய தோழர்கள் இதை தத்துவார்த்த ரீதியாக புரிந்து கொள்ள வேண்டும். இது தத்துவத்திற்கு எதிரான ஒரு போராட்டம், இது ஒரு ஆதிக்க சமுதாயத்துக்கு எதிரான ஒரு போராட்டம், ஆதிக்க கருத்துக்களுக்கு எதிரான ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தோட ஒரு தொடர்ச்சியாகத்தான் இதை நாம் பார்க்கிறோம். இதே கருத்தை போன வாரம் நம்முடைய உள்துறை அமைச்சரும் சொல்லியிருக்கிறார். இந்த நாடு பெரும்பான்மையான இந்துக்களுடைய நாடு, அதுல இஸ்லாமியர்கள் அதே மாதிரி ஜனத்தொகையில் பெருகினால் இந்த ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்கிறார். அப்போ அமித்ஷாவும் சுவாமிநாதனும் ஒரே குரலில் பேசுகிறார்கள். ஆமா, இந்த அதை பத்தி நம்ம பார்த்துட்டு சிரிச்சு கொண்டு போகிறோம். நாம் சொல்வது என்னவென்றால், இன்றைக்கு நீதித்துறை காவிமயமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு நீதிபதிகள் இருந்த இடத்தில் இன்றைக்கு 7-8 நீதிபதிகள் இருக்கிறார்கள். எச்ச இலையில் பட்டியலின மக்கள் உருவது அடிப்படை உரிமை என்று தீர்ப்பு எழுதுகிறார்கள். மதத்தின் உரிமை. கரூர்ல ஒரு மடம், அந்த மடத்துல பிராமணர் சாப்பிட்ட இலையில பட்டியலின மக்கள் உருட்டு அவங்களுக்கு எல்லாம் சொர்க்கம் வந்துடும் அவர் எழுதுறாரு. இது மத சார்பான அடிப்படை உரிமை. ஏற்கனவே 2 நீதிபதிகள் தடை செய்திருக்கிறார்கள். இதே மாதிரி கர்நாடகத்துல குக்கே சுப்பிரமணியா என்ற ஒரு கோயில் இருக்கிறது. அந்த ஒரு கோயிலையும் எச்ஆரியில உருவார். மாயாவதி அவர்கள் உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்த பிறகு அதுக்கு தடை விதிக்கப்பட்டது. எச்ஐயில் உருவதை அடிப்படை உரிமை, மத உரிமை என்று சொல்லக்கூடியவர் இன்னைக்கு ஹைகோர்ட் நீதிபதியாக இருக்கிறார். அதனால் தான் நான் சொல்கிறேன், இது ஒரு செயல் நம்மளை சிந்திக்க தூண்டியிருக்கிறது. இந்த சிந்தனை ஒரு கருத்தியல் போராட்டத்திற்கு நாம் எடுத்து செல்ல வேண்டும். இது போன்ற பொது மேடைகளில் அரசமைப்பு சட்டத்தை பழித்து சொல்பவர்கள், குறை சொல்பவர்கள், அம்பேத்கருடைய திறமை பழிப்பவர்கள், இவர்களை எல்லாம் நாம் அனுமதிக்க முடியாது. அதனால் தான் சொல்கிறேன், இதையும் தாண்டி நாம் ஒரு பெரிய போராட்டத்திற்கு தயாராக வேண்டும். அந்த போராட்டத்தின் ஒரு பகுதியாகத்தான் இன்றைக்கு திருமாமீது தொடக்கப்பட்டிருக்க தாக்குதலை நாம் பார்க்கிறோம். யாருமே கண்டிப்பதில்லை, என்னமோ ஒரு அறிக்கை விடுகிறார்கள். சில இப்ப கூட ஒரு கட்சி அறிக்கை விட்டிருக்கிறார்கள், நான் அதை சொல்லவில்லை. அதையும் தாண்டி இது ஒரு சாதாரண சம்பவம் அல்ல, இதற்கு பின்னணி இருக்கிறது. அந்த பின்னணி என்ன என்பது ஆராய வேண்டும். அதைத்தான் வில்சன் அவர்களும் சொன்னார்கள். செருப்பை வீசியது ஒரு சம்பவம் அல்ல, அதுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள்? நாக்பூர் ஆசிரமம் இருக்கிறதா?
நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காவது விசாரணை வேண்டும் என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். அரசு சட்டம் பாதுகாப்போடு தான் இருக்கிறது. ஆனால் நீதிமன்றத்தில் நியமிக்கக்கூடிய தனிநபர்களுடைய விருப்பு வெறுப்புகள், தனிநபர்களுடைய பலவீனங்கள், இதையெல்லாம் வைத்து அந்த நீதிமன்றத்தையே அவர்கள் ஒரு வழியாக நிரூபிக்க பார்க்கிறார்கள். நம்முடைய BR Gavai அவர்களும் கேட்டார்கள், சட்டமன்றம் நாடாளுமன்றம் பெரிதா நீதிமன்றம் பெரிதான்? அவர் ஒரே சொன்னார், இந்த பெரிதா இவர் பெரிதா அந்த வாதத்துக்கு நான் செல்லவில்லை, எல்லாருக்கும் பெரிது இந்த அரசியல் சட்டம் என்று சொல்லி அவர் மிக திறமையாக சொன்னார். அதை நாம் புரிந்து கொண்டால் நம்முடைய அடுத்த கட்ட வேலையை யோசிக்கலாம் என்று வாழ்த்தி விடைபெறுகிற வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ட்ரவென்ச்சர் எலன்சா சம்மர் லைஃப் சரியான வைப் அட் மதுரவாயில்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.